கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? நீங்க கூட்டணி உறுதியாயிடுச்சு, எத்தனை தொகுதி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
எந்த தொகுதியில
நாங்கள் கேட்டிருக்கோம், ரெண்டு தொகுதி கேட்டிருக்கோம். அதுல இன்னும் பரிசீலனை இருக்குது, நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை என்பதை பேசி தீர்த்துக் கொள்வோம். இன்னும் பேசல, பேசிட்டாங்க, முடிவு எடுத்த மாதிரி தான். சீக்கிரமாக வெற்றி வாகையோடு மீண்டும் இந்த காமாட்சி அம்மனை தரிசிப்பதற்கு நாங்களாம் வரலான் இருக்கோம்.
சார், அதிமுக நீண்ட நாளா ஒரு இழுபறியா இருக்கு.
நிச்சயமா ஜெயிப்போம்.
அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு BJP நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி BJP வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதிமுக தொடர்ந்து BJP விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காங்க.
எனக்கு அதை பத்தி கருத்து சொல்ல நான் இயலாது. ஏன்னா அது கட்சியினுடைய தலைமைகளுடைய முடிவு. அந்த முடிவிற்கு நான் நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை.
ஆனா எங்க போட்டியிடுறதா அதிக வாய்ப்பு உள்ளது? அந்த எந்த தொகுதியில போட்டி
ரெண்டு தொகுதி சொல்வதற்கு என்ன அவங்க டிக்ளேர் பண்ணாம நான் சொல்லக்கூடாது, மரபு அல்ல. அதனால சீக்கிரம் விரைவில் நான் நல்ல தொகுதியில நிற்பேன், ஜெயிக்கிற மாதிரி நிற்பேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
போதை கிடங்குகளா மாறி போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க டெல்லியில. தமிழகத்துல போதை பொருட்கள் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி இருந்த நிலையில இன்னைக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் சென்னையில பிடிபட்டிருக்கு. அது
ஆட்சியும் போதை, ஆளுகின்றவர்களும் போதை. அப்போதைக்கென்ன வியாபாரத்தில் இருக்கின்ற அனைத்து திமுக கட்சிக்காரர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலாக அவர்கள் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இதிலே திமுகவுக்கு பங்கு இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையில் தான் அஞ்ச கஞ்சா போதையை வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இது மக்கள் தான் தீர்மானிப்பார்கள், இந்த தேர்தலிலே தீர்மானிப்பார்கள். நிச்சயமாக டெல்லியிலே தாமரை மலரும். நான் நிற்கின்ற தொகுதியிலே நான் தாமரையிலே மலருவேன், மக்களும் மலருவார்கள். அதனுடைய தாக்கம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன்.
மேலும் பல கூட்டணிகளை சேர்க்கறதுக்கு தலைவர் எதனா முயற்சி மேற்கொண்டு இருக்கீங்களா? அதை பத்தி எதனா?
இல்லை, கூட்டணிகள் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கிட்டத்தட்ட ஒன்பது பத்தாம் தேதிக்குள்ள முடிவாகிவிடும். அதை நீங்க சீக்கிரமா பத்திரிகையில பார்ப்பீங்க.
சார், இந்த ஆர் ராசா வந்துட்டு திமுக BJP வந்துட்டு திமுக காலின்னு சொல்றாங்க. ஆனா திமுக காலின்னா இந்தியாவே காலின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நேற்று மேடையில சொல்லியிருக்காரு.
அம்பாவுடைய தரிசனத்திலிருந்து பேசுறேன். யார் யாரு யார் யாரை காலின்னு சொல்றாங்களோ அவங்களே காலியாகிறாங்க. இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்றது? அதனால யாரை தூசணமாக பேசுகின்றார்களோ அவர்கள் தான் அழிந்து போவார்கள். அதான் தீய சக்தி. யாரை வாழ்த்துகின்றார்களோ அவர்கள் மனப்பூர்வமாக வாழ்வார்கள். நாங்கள் வாழுகின்றவர்கள், அவர்கள் அழிகின்றவர்கள். அதை ஆண்டவன் முடிவு செய்வார்.
அப்போ பாஜக சின்னத்துல தான் ஐயா போட்டிடுறீங்க.
நிச்சயமா நிச்சயமா அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
நன்றி.
நன்றி.